ஒரு நாள் சாவியை பார்த்து சுத்தியல் கேட்குது, உன்னை விட நான் ரொம்ப பலசாலியா இருக்கேன், ஆனா ஒரு பூட்டை திறக்கிறதுக்கு நான் ரொம்ப சிரமப்படுறேன். நீ மட்டும் எப்படி ஒரு பூட்டை அவ்வளோ சீக்கிரத்துல டக்குன்னு திறந்துடுற, அது எப்படி சாத்தியம், உன்னால எப்படி முடியுது அப்படின்னு. அதுக்கு சாவி சொல்லிச்சாமா, நான் அந்த பூட்டை திறக்கிறதுக்கு அதோட மனசை தொடுறேன், அந்த பூட்டு டக்குன்னு திறந்துக்குது. நீ என்ன பண்ற, அந்த பூட்டோட தலையில தானே அடிக்கிற, அதான் நீ ரொம்ப சிரமப்படுற அப்படின்னு. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, வாழ்க்கை அப்படின்ற ஒரு பூட்டை நாம் பலம் கொண்டு திறக்க நினைத்தால் பூட்டு முழுமையாக உடைவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் அதே பூட்டை நாம் அன்பு என்னும் சாவி கொண்டு திறந்தால் கதவு ஒரு பக்கமாக திறந்து மீண்டும் நம் பக்கம் வந்துவிடும். ஸோ என்ன பண்ணணும், வாழ்க்கைன்னு வரும்போதோ இல்லை ரிலேஷன்ஷிப்னு இருக்கும்போதோ நம்ம என்ன பண்ணணும், அன்பு அப்படின்ற சாவியை மட்டும் நம்ம கையில் வச்சுக்கணும். ஒருவேளை சுத்தியல் நம்ம கையில் இருந்ததுன்னா அந்த தூரம் எரிஞ்சிருங்க, நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்.